இதுக்கு நீதிமன்றம் சொல்லுது, நீங்கள் எப்படி எஃப்ஐஆர் போடாமல் விசாரிச்சீங்கன்னு. பாவம் அவங்களுக்கு தெரியல. அதுக்கு பாருங்க, அதுக்கு அரசாங்கம் சொல்கிற பதில் தான் இதில் வந்து. நம்ம சீமான் சொல்ற மாதிரி, எப்பா உனக்கு என்னப்பா பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாமான்ற மாதிரி அரசாங்கம் சொல்லுது. சோசியல் மீடியாக்களில் இந்த விஷயம் வந்த பிறகு தானாக தடிப்படை எடுத்து விசாரித்தது. இதை நீதிமன்றமே தானாக இந்த வழக்கை எடுத்து விசாரிச்ச மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கு வந்து அந்த எஸ்பியோடு இதை முடிச்சுக்கலான்னு ஏதோ நினச்சி எஸ்பியை வந்து காத்திருப்போர் பட்டியல் வச்சிருக்காங்க. பட் ஆனால் நீதிமன்றம் கேட்குது, நீ எஸ்பி தாண்டி மேலதிகாரி யாரை காப்பாற்ற போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ச்சி தகவலை நீதிமன்றமே வெளியிட்டிருக்கு. பல இடங்களில் வந்து மிளகாத்தூளை போட்டு வச்சிருக்காங்க. ஏங்க இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் காட்டு மிராண்டிகளா என்ன இது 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 என்னன்னு தெரியல எனக்கு. மற்ற ஊர்களில் போய் இந்த மாதிரி மிளகாத்தூள்லாம் போலீஸ் போடுதா, இல்லை அந்த ஊர்லாம் மிளகாத்தூளாவது இருக்குதா அப்படின்னு கூட நமக்கு தெரியல. இது எப்படி இது ஒருத்தன் அடிக்கிறது இயல்புக்காரன், சரி உண்மையை சொல்ல மாட்டான், நாலு தட்டு தட்டுறது இயல்பு. எப்படி இது மிளகாத்தூள்லாம் வந்து கலக்கி ஊத்துற? சப்போஸ் அவன் வந்து இன்னசென்ட்டுன்னு வந்துடுது, வேற எங்கேயோ ஒரு கார்லையோ இல்லை வேற எங்கேயோ ஒரு இடத்துல இது கிடைச்சதா நாளைக்கு தெரிய வருதுன்னு வச்சுங்க. எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய தப்பு இது. அப்போ உங்களை கட்டுப்படுத்துவதற்கு யாருமே இல்லை. என்ன பண்ணாலும் நம்மளை வந்து காப்பாற்றுவதற்கு ஒரு செட்டப் இருக்கு, இல்லை நம்ம என்ன பண்ணாலும் இங்கே நமக்கு வெளியில தெரியாது அப்படின்னு ஏதோ ஒரு நினப்பு தானே. ஒன்றும் பெருசாக ஒன்றும் நடக்காது, நம்ம தான் ராஜா, நம்ம தான் மந்திரி, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு திமிரு தானே.